القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كان ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون. صدق الله العظيم. இன்றைய பகுதியில் ஜுசு எட்டை குறித்து பார்க்கவிருக்கிறோம். இது இதன் ஆரம்ப பகுதியில் குறைஷிகளை நோக்கி அல்லாஹ் ஒரு சில மறுப்புரைகளை அல்லாஹ் வைக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் இவர்கள் தொடர்ந்து கேட்டு வந்த கோரிக்கைகளில் இல்லாட்டி விதண்டாவாதங்களில் ஒன்று, ஏன் மலக்குமார்கள் வானவர்கள் கொண்டு வரப்படவில்லை, வானவர்கள் எங்கள் முன்னால் ஏன் நிறுத்தப்படவில்லை? இரண்டாவது செய்தி, இறந்தவர்கள் ஏன் நீங்கள் பேச வைக்க முடியவில்லை? இறந்தவர்கள் வந்து சொல்லியிருக்க வேண்டுமே, நடந்த இறந்ததற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை சொல்லியிருக்க வேண்டுமே, இந்த இரண்டும் ஏன் நீங்கள் செய்யவில்லை என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அவங்க சேலஞ்சு பண்ணதற்கு அல்லாஹ் இங்கே மறுப்புரை கூறி சொல்கிறான், இந்த இரண்டும் நடந்தாலும் சரி அவர்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடிய தரத்தில் அவர்கள் இல்லை. இந்த இரண்டும் தூதராக தாமாக செய்வதற்கு தூதர் சக்தி பெறவில்லை, அல்லாஹ் நாடியவை தவிர அவரால் என்னது செய்ய முடியாது என்ற அந்த செய்தியும், தூதருக்கான பணி மந்திரிப்பவருடைய பணி அல்ல, ஏதோ மேஜிக் காட்டுவதற்காக தூதர் அனுப்பப்படவில்லை, மாறாக ஒரு ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது தான் அவருடைய பணியாக, மகத்தான பணியாக இருக்கிறதே தவிர நீங்கள் வைப்பது போன்ற அந்த டிமாண்ட்ஸ்களுக்கு இந்த தூதர் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்ற அந்த பகுதியை இந்த முதல் பகுதியிலேயே அல்லாஹ் பேசுகிறார். இரண்டாவது பகுதியில் ஷைத்தான்கள் ஜின்களிலிருந்தும் சரி மனிதர்களிலிருந்தும் இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை வலியுறுத்திவிட்டு, இவ இந்த ஷைத்தான்களுடைய மிக தலையாய வேலையே மனிதனை மனிதனை இஸ்லாத்திற்கு எதிராக திசை திருப்புவதுதான் இந்த ஷைத்தான்களுக்கு வேலையாக இருக்கிறது என்ற அந்த கருத்தை பதிவு செய்கிறது. மூன்றாவதாக, மனிதர்கள் எப்படி இந்த குரானிலிருந்து உங்களால் விலகி செல்ல முடிகிறது? இது இத்தனை தீர்க்கமாக தன்னுடைய செய்திகளை முன்வைத்த பிறகும் ஏன் இந்த மக்கள் இந்த குரானை ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள் என்ற வாதத்தை எல்லாம் முன்வைக்கிறான். நான்காவது செய்தி, மிக குறிப்பாக குறைஷிகள் சொல்லி வந்த அந்த செய்தியை அல்லாஹ் சொல்கிறான், அல்லாவின் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகளை நாங்கள் உண்ணமாட்டோம் என்று சொல்லி வருகிறீர்களே, இதற்கு ஏதேனும் ஆதாரம் இருக்கிறதா? இது உங்களுடைய மனோ இச்சையின் பிரகாரம் நீங்கள் செய்யவில்லையா என்ற அந்த செய்தியெல்லாம் முன்வைக்கிறான். ஐந்தாவதாக, உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் இஸ்லாத்தினுடைய ஷரியாவாக ஒரு காலமும் இருக்க முடியாது. மனிதர்கள் தாங்கள் எதனை விருப்பப்பட்டு சேர்க்க நினைக்கிறார்களோ அவைகளை எல்லாம் இந்த ஷரியாவாக ஏ ஏற்பதற்கோ இல்லை இஸ்லாத்தில் அதனை நுழைவிப்பதற்கோ எந்த விதமான சந்தர்ப்பமும் இல்லை என்ற அந்த செய்தி எல்லாம் பதிவு செய்துவிட்டு இங்கே எல்லாம் சொல்லுகிறான், ஊரில் இருக்கக்கூடிய கஸாலிக ஜஅல்னா ஃபி குல்லி கரியத்தின் அகாபிர் முஜ்ரிமஹா லியம்குரு ஃபீஹா. எப்பொழுதும் பொதுவான நியதி, ஊரில் இருக்கக்கூடிய மிக அநியாயக்காரர்கள், பெரும் முஜ்ரிம்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு எதிராக தொடர்ந்து கலகம் செய்பவர்களாக, அதற்கு எதிராக திட்டம் செய்பவர்களாகத்தான் எல்லா ஊரிலும் இருந்திருக்கிறார்கள். அதே பாணியைத்தான் இன்றைய குறைஷிகளும் இந்த தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக முன்னெடுக்கிறார்கள் என்ற அந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான். இங்கே அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களும் அல்லாஹ் அவர்களுக்கு தங்களுடைய உள்ளங்களை எல்லாம் லேசாக்கி இருக்கிறான் இஸ்லாத்திற்கு சாதகமாக. யஷ்ரஹு சத்ரஹு லில் இஸ்லாம், அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்வதற்கு, படிப்பதற்கு, அதனை பின்பற்றுவதற்கு அவர்கள் உள்ளங்களை எல்லாம் லைக்க செய்திருக்கிறான். அவ்வாறு இருக்க இதனை ஏற்க மறுத்தவர்களின் உள்ளங்கள் தான் மிக சுருங்கி விட்டது. அது எந்த அளவுக்கு சுருங்கி விட்டதுன்னா, ஆகாயத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட்டால் இப்படி சஃபகேஷன் ஆகிறதோ அதுபோல் அவர்களுக்கு சஃபகேஷன் ஆகிறது இந்த செய்தி எல்லாம் சொல்கிறான். ஹாதா சிராத்துன் சிராத்து ரப்பிக்க முஸ்தகீம், இது நேரான பாதை உங்களுடைய இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது. எனவே இதனை முன்னெடுத்து செல்பவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் இருக்க தேவையில்லை என்ற அந்த கருத்தை பதிவு செய்கிறார். அடுத்த செய்தியாக, நாளை மறுமை நாளில் இத்துணை விவாதமும் தர்க்கமும் செய்யக்கூடிய இவர்கள் நாளை மறுமை நாளில் ஒருவர் மற்றொருவரை நரகத்திற்கு சென்றதற்கு காரணங்களாக இவர்கள் காட்டிக்கொள்வார்கள். ஒன்று, இவனுடைய தலைவர்கள். இந்த தலைவர்களும் தங்களுடைய தொண்டர்களை வழிகேட்டின் பால் அழைத்து சென்றார்கள். எனவே இரு தலைவர்களும் தொண்டர்களுமாக சேர்ந்து நாளை மறுமை நாளில் ஒருவர் மற்றொருவரை குற்றம் சாட்டிக் கொண்டு நரக நெருப்பின் அருகாமையில் நிற்கக்கூடிய அந்த காலம் வரத்தான் போகிறது அந்த செய்தியும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் இந்த நரகவாசிகளை நோக்கி அந்த மலக்குமார்கள் இப்படி கேள்வி கேட்பார், அல்லம் யாத்திக்கும் ருசுலும், உங்களிடம் தூதர்கள் வரவில்லையா? மின்கும் யகுசூன அலைக்க அலைக்கும் ஆயாத்திஹி, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி காட்டிய தூதர்கள் உங்களுக்கு வரவில்லையா? இன்சீரனுக்கும் லிக்கா யோமிக்கும் ஹாதா, இப்படி ஒரு நாள் வரும் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லையா என நாளை மறுமை நாளில் நரகத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களிடம் மலக்குமார்கள் கேள்வி கேட்பார்கள் என்ற அந்த செய்தியும், அதற்கு இவர்களே பதிலளிப்பார்கள். காலு ஷஹீத் நாலா அன்ஃபுசினா, ஆம், நாங்கள் சாட்சி கூறுவோம், எங்களிடம் வந்தது, எங்களிடம் இந்த தூதுத்துவதற்கான செய்தி வந்தது. கர்ரத்துக்குமுல் ஹயாத்து துன்யா, எங்களை இந்த உலக வாழ்க்கையை எங்களை மயக்கத்தில் ஆக்கி ஆழ்த்தி விட்டது. இந்த உலக மோகத்தின் பின்னால் நாங்கள் இந்த செய்திகளை ஏற்க மறுத்தவர்களாக ஆகிவிட்டோம் என்ற அந்த செய்தியை நாளை மறுமை நாளில் காட்டக்கூடிய அந்த காட்சியை இந்த பகுதி படம் பிடித்து காட்டுகிறது. இதற்கடுத்து இந்த ஷரியாவை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஏன் தாமதம் இருக்க வேண்டும்? அல்லாஹ் இந்த இந்த குறைஷிகளுக்கு இரண்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருந்துச்சு. ஒன்று கிராப்ஸு, இன்னொன்று கேட்டில்ஸ். அவருடைய கால்நடைகள், இன்னொன்று விளைநிலங்கள். இரண்டையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்து பாருங்கள். உங்களுடைய கால்நடைகளை பாருங்கள், உங்களுடைய விளைநிலங்களை பாருங்கள். இவைகளெல்லாம் முளைத்திருக்கிறதை இந்த இந்த படைப்பின் பிரம்மாண்டத்திற்கு பின்னால் ஓர் இறை கொள்கை உங்களுக்கு தென்படவில்லையா என்று அல்லாஹ் செய்கிறான். நீங்கள் இந்த இந்த விவசாயங்களில் ஈடுபடக்கூடிய நீங்கள் எதற்காக சிலை வணக்கத்தில் ஈடுபடுங்க? இன்றும் சமகாலங்களில் விவசாய நிலங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் எனது சில சிலைகளை மக்கள் எனது வணங்கும் வணங்கும் காட்சிகளை பார்க்கிறோமே, அதே காட்சி தான் நீங்கள் குறைஷிகளிடமும் காண முடிந்தது. அவர்கள் இரண்டு இரண்டு நபர்களுக்காக அவர்கள் நேர்ச்சை செய்வார்கள். ஒன்று இறைவனுக்காக நேர்ச்சை, இன்னொன்று சிலைகளுக்கான நேர்ச்சை. இறைவனுடைய நேர்ச்சைகளிலிருந்து ஏதேனும் அந்த நேர்ச்சை செய்யப்பட்ட பொருள்களில் குறைவு ஏற்பட்டால் அதனை குறைத்து கொண்டு சிலைகளுக்கு தர வேண்டிய தர வேண்டிய பங்குகளில் எந்த விதமான குறைத்தலும் செய்ய மாட்டாங்க. ஒருவேளை விளைச்சலில் கம்மியாயிருச்சுன்னா இறைவனுக்கு தர வேண்டியதை குறைத்து விட்டு சிலைகளுக்கு தர வேண்டியதை காணிக்கையாக்குவார்கள். அதனை நோக்கித்தான் நல்லா கேட்கிறார், இது என்ன இறை இறையச்சம்? சிலைகளுக்கு சேர வேண்டியதை கொடுத்து விட்டு இறைவனுக்கு தர வேண்டியதை குறைக்கிறீர்களே, இதுதான் உங்களுடைய இறை பக்தியாக இருக்கிறதா என்ற அந்த செய்தியை எல்லாம் இங்கே முன்வைக்கிறான். இந்த பிரம்மாண்டத்தை படைத்தவன் ஓர் இறைவன் இல்லையா என்பதை உங்களுக்கு புரியவில்லையா என்ற அந்த காட்சியை எல்லாம் பதிவு செய்கிறான். அடுத்ததாக இங்கே இவர்களுக்குமாக சேர்த்து உலக மக்களுக்கு தடை செய்யப்பட்ட குழந்தைகளை கொல்லக்கூடிய செய்தியை ஹராமாக்கியிருக்கிறது இந்த மார்க்கம் என்ற அந்த செய்தி இங்கே பதிவு செய்யப்படுகிறது. உணவுகளில் எது ஹலால் எது ஹராம், இன்னமும் சமகாலத்தில் எனது இந்த நடவடிக்கைகள் இருக்கிறது. சில உணவுகளை ம ஆண்கள் சாப்பிடக்கூடாது, சில உணவுகளை பெண்கள் சாப்பிடக்கூடாது, க கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு வரையறை இருப்பது போல் அவர்களுடைய காலத்தில் இருந்த சில வரையறைகளை எல்லாம் அல்லாஹ் சுட்டி காட்டி இந்த இது போல உங்களுக்கு இருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு ஏதேனும் அட்டாச்சு இருக்கிறதா, இறைவன் உங்களுக்கு ஏதேனும் ஆதாரம் தந்திருக்கிறானா என்று அல்லாஹ் அடுக்கடுக்காக இந்த கேள்விகளை முன்வைக்கிறான். இஸ்லாத்தில் வெறுமனே நான்கு மாத்திரமே எனது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த கருத்து மீண்டும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இரத்தம், பன்றியின் இறந்த மாமிசங்கள், பன்றியின் இறைச்சி என அல்லாவின் பெயர் சூற கூறாமல் எனது அறுக்கப்பட்ட பிராணிகள் தவிர இந்த நான்கை தவிர வேறு எதுவும் எனது மார்க்கத்தில் எனது ஹராமாக இந்த நான்கை தான் இந்த நான்கு மாத்திரம்தான் எனது ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தியை மீண்டும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். உணவுகளிலும் சரி, ஹலால் ஹராமை நிர்ணயிப்பது இறைவனாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மனிதர்களாக இருக்க முடியாது என்ற அந்த செய்தியை சொல்லிவிட்டு இறுதியாக நீங்கள் ஷிர்கின் பால் இருக்க வேண்டாம். சயகுல் உள்ளதீன அஷ்ரகு, யாரெல்லாம் ஷிர்கின் பால் தங்களுடைய மூதாதையருடைய வழிமுறையின் பிரகாரம் யாரெல்லாம் ஷிர்கு வைக்கிறார்களோ இணை வைக்கிறார்களோ இப்பொழுதும் உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, நீங்கள் அந்த ஷிர்கை ஒழித்து ஒழித்துவிட்டு இஸ்லாத்தின் பால் வாருங்கள் என்ற அழைப்பு என பத்து செய்திகளை முதல் பகுதியில் தாங்கியிருக்கிறது. அடுத்த பகுதி மிக பிரம்மாண்டமான பகுதி. இது சூரே அல் பனி இஸ்ராவிலும் சரி, சூரே ஷூராவில், சூரே நஜ்மில், ஏன் சூரே அல் பக்ராவில் ஒரு இடங்களிலெல்லாம் இந்த செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த இந்த பத்து கட்டளைகள் முஸ்லிம்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து கட்டளைகளை குறித்து அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். எவைகளை அல்லாஹ் உண்மையில் ஹராமாக்கினான்? மனிதர்கள் மத்தியில் ஹராம்களை குறித்து பல்வேறு கருத்துகள் இருக்க எதனை அல்லாஹ் உண்மையில் தடை செய்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை குறித்து அல்லாஹ் இங்கே பட்டியலிடுகிறான். அல்லாஹ்விற்கு இணை வைப்பதை, பெற்றோர்களுடன் நீங்கள் நீதமாக நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை, நீங்கள் வறுமையிற்கு பயந்து பிள்ளைகளை உங்கள் குழந்தைகளை கொல்ல வேண்டாம் என்ற அந்த செய்தியை, எந்த ஒரு உயிரையும் நீங்கள் அநியாயமாக கொலை செய்துவிட வேண்டாம், இவைகளெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்ற பட்டியலை. அடுத்ததாக எத்தீம்களுடைய செல்வத்தின் பால் நீங்கள் அவ-, அவர்களுடைய செல்வத்தை நீங்கள் நாசமாக்கி விட வேண்டாம், கய கபலீகரம் செய்ய வேண்டாம், அந்த அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நீதமாக நடக்க வேண்டும், நீங்கள் நிலுவையில் மோசடி செய்யக்கூடாது என்ற அந்த பகுதி. யாருக்கும் அல்லாஹ் எனக்கு சக்திக்கு மீறி அல்லாஹ் யாரையும் என்னை சோதிப்பதில்லை என்ற அந்த பகுதி. அடுத்ததாக உங்களுக்கு ஏதேனும் சத்தியங்கள் செய்திருந்தால் இந்த சத்தியங்கள் நிறைவேற் நிறைவேற்றுங்கள் என்ற அந்த பகுதி. இவைகளைத்தான் அன்னஹாத சிராத்தி முஸ்தகிம், இதனைத்தான் நேரான வழியாக என்னுடைய பிரத்யேகமான வழியாக நான் காட்டித் தருகிறேன் என அல்லாஹ் இந்த சூறாவை இந்த கட்டளைகளுடன் அல்லாஹ் என்ன செய்கிறான், முடிக்கிறான். இறுதியாக இந்த சலாத்தி நுசிக்கி வல் மஹ்யாய மமாத்தில் இல்லாஹி ரப்பில் ஆலமீன் இந்த இந்த தாத்பரியத்தில் எங்களுடைய தொழுகையாக இருக்கட்டும், எங்களுடைய சாக்ரிஃபைஸாக இருக்கட்டும், எங்களுடைய வாழ்வு மரணமும் அத்தனையும் எங்களுடைய இறைவனுக்காக மாத்திரமே இருக்கும் என்ற அந்த மனோநிலையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி சூரியல் அண்ணா இந்த அளவில் நிறைவுபடுகிறது. சூரியல் ஆராஃப் மிக அடுத்த பிரம நீண்ட சூறாக்களில் ஒன்று. இது சூரியல் அண்ணாமை போல ஒத்திருக்கக்கூடிய இந்த சூரியல் ஆராஃபின் சூரிய ஆராஃப் சூரிய அண்ணாமனுடைய ஜோடியாகவே என்னது பார்க்கப்படுகிறது. சூரிய அண்ணாமில் அல்லாஹ் ஆலா இல்லா அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை குறித்தும் சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸுகளை குறித்தும் அங்கே பேசினால், இங்கே அல்லாஹ் ஐயாம் இல்லாவை பற்றி பேசுகிறான். அல்லாஹ்வுடைய சில நாட்களை, பிரம்மாண்டமான சில முக்கியமான நாட்களை குறித்து, மிக குறிப்பாக எந்த நாட்களிலெல்லாம் வேதனைகள் இறக்கப்பட்டதோ, கவும்கள் அழிக்கப்பட்டதோ அவைகளை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. அங்கே சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா சூரியல் அண்ணாமில் இதில் ஹிஸ்டாரிக் ஃபேக்ட்ஸை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். முதல் செய்தியாக சூரா ஆராஃப் இப்படி சொல்ல தொடங்குகிறது. கிதாபுன் அன்சல்னா, இது இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது, உங்களை எச்சரிப்பதற்காக வந்திருக்கிறது. இதற்கு முன் எத்துணை சமூகங்கள், வேதம் கொடுக்கப்பட்ட எத்துணை சமூகங்கள் அங்கு தத்தமது தண்டனைகளை அனுபவித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வேதத்தை ஏற்காததின் காரணமாக, அந்த தூதர்களுடைய செய்திகளை ஏற்காததின் காரணமாக எத்துணை தண்டனைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி உங்களுக்கு வரவில்லையா என்று கேட்க ஆரம்பிக்கக்கூடிய அல்லாஹ் முதல் செய்தியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமை குறித்தும், ஏற்கனவே இதனை குறித்து சூரா அல் பக்கரா பேசியிருக்கிறது. குரானில் ஏழு முறை பதிவு செய்யப்பட்ட இந்த இந்த பகுதி மிக மிக வித்தியாச வித்தியாசமான பர்ஸ்பெக்டிவ் உள்ள அல்லாஹ் பேசியிருக்கிறான். இந்த பகுதி மேற்சொல் சூரா அல் பக்ராவில் அல்லாஹ் மலக்குமார்களை நோட்டீஸ் செஞ்சு பேசினான் என்றால், இங்கே ஷைத்தானுக்கு ஃபோக்கஸ் செய்து இங்கே பேசப்படுகிறது. உங்களுக்கு உங்களிடம் ஒரு ஷைத்தான் எனது சாட்டப்பட்டிருக்கிறான். நஹைரும் மின்க, நான் அவரை விட சிறந்தவர் என மனோபாவம் கொண்ட அந்த ஷைத்தான், நான் அவரை இந்த ஆதமையும் சரி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததிகளையும் நிச்சயம் வழிகெடுப்பேன் என சபதமிட்டிருக்கக்கூடிய அந்த ஷைத்தான், அஞ்சிரணி இலா யௌமி யுபஅஸூன், எனக்கு மறுமை நாள் வரை எங்களுக்கு அவகாசம் தா என வாங்கி கொண்ட அந்த ஷைத்தானை குறித்து இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறான். எப்படி உங்களுடைய மூதாதையரான பெற்றோர்களான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து ஆடைகள் பறிக்கப்பட்டனவோ, அவர்களுடைய வெட்கத்தனங்கள் காண்பிக்கப்பட்டனவோ, அதுபோல ஒரு பாவங்களை நிகழ்த்துவதற்கு தொடர்ந்து உங்களிடம் ஷைத்தான் என்னது முயற்சி செய்வான் அந்த செய்தியும், இதற்கு பகரமாகத்தான் அல்லாவின் புறத்திலிருந்து உங்களுக்கு லிபாஸ், உங்களுக்கு ஆடை அணிவிக்கப்பட்டிருக்கிறது, கண்ணியமான ஆடை கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பகுதிகளை குறித்தும் அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அவன் ஏமாற்றியது போல் உங்களை நீங்கள் உங்களையும் ஏமாற்றிக்கொள்ள வேண்டாம், நீங்கள் அவனிடம் எச்சரிக்கையாக இரு இருங்கள் என்ற அந்த செய்தி இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அடுத்த பகுதியாக இங்கே ஒரு மூன்று நபிமார்கள், நான்கு ஐந்து நபிமார்களை குறித்த வரலாறுகள் தொடர்புடையாக இங்கே பேசப்படுகிறது. அதற்கு முன்பாக சூரா ஆராஃப் என பெயரிடப்பட்ட ஆராஃப் என்றாலே சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பெயர், மிக உயரமான இடத்திற்கு பெயர். இங்கே எவர்கள் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அனுப்பப்படாமல் இருவர் நன்மை தட்டும் பாவமான தட்டும் சமமாக இருக்கிறதோ அவர்கள் சிறிது காலம் ஆராஃபில் தங்க வைக்கப்படுவார்கள். அப்படி ஆராஃபில் தங்கப்பட தங்க வைக்கப்படக்கூடிய அந்த நபர்கள் சொர்க்கவாசிகள் அனுபவிக்கக்கூடிய அந்த காட்சியையும் பார்க்கிறார்கள், நரகவாசிகள் படக்கூடிய அந்த வேதனையும் பார்க்கிறார்கள். இருவரிடமும் அவர்கள் உரையாடுகிறார்கள். சொர்க்கவாசிகளை பார்க்கும் பொழுது நாங்கள் அவர்கள் அவர்களைப் போல சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என ஆசைப்படுகிறார்கள். நரகவாசிகளை பார்க்கும் பொழுது நாங்கள் இந்த இந்த இது போன்றதொரு இடத்திற்கு செல்லாமல் அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் என அதற்கு அச்சப்படுகிறார்கள். இதற்கு நடுவே நரகவாசிகள் சொர்க்கவாசிகளிடம் எங்களுக்கு ஏதேனும் உணவு தாருங்களேன் என கெஞ்சி அந்த செய்திகளையும், ஆனால் அவர்களுக்கெல்லாம் சொர்க்கத்தினுடைய உணவு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த செய்தியும், நீங்கள் வாழ்நாள் முழுக்க இறைவன் உங்களுக்கு கொடுத்த இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் வீணடித்து விட்டீர்கள், வீணடித்ததின் காரணமாக இந்த நரக நெருப்பில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் பேசி சொல்லக்கூடிய இந்த காட்சிகளை மிக மிக சாண்டாரியான முறையில் அல்லாஹ் இந்த பகுதியில் பதிவு செய்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் ஐந்து நபிமார்களுடைய வரலாற்றின் வரலாற்றை குறித்து மிக சுருக்கமாக, மிக குறிப்பாக நூஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்தும் அவர் எடுத்து வைத்த அந்த பிரச்சாரத்தை குறித்தும் அந்த ஓரிரை கொள்கையை குறித்தும் அதற்கு அந்த மக்களிடமிருந்த எதிர்ப்புகளையும் குறித்தும் இந்த பேசுகிறது. அந்த எதிர்ப்பின் இறுதியில் அந்த யாரெல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமையும் அவருடைய மார்க்கத்தை இட்டார்களோ அவர்கள் மாத்திரம் என்னது கப்பலில் பாதுகாக்கப்பட்டார்கள். பிறர் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள், மலையில் மூழ்கடிக்கப்பட்டார்கள் அந்த வரலாறை பேசுகிறது. அடுத்தபடியாக ஆது கூட்டத்தாருக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் எடுத்து வைத்த அந்த ஓரிரை கொள்கையை குறித்தும் அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஊர் பெரியவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நீங்கள் நீங்கள் உங்கள் உங்களுடைய செய்தி மிக வித்தியாசமாக இருக்கிறது என்று கிண்டலடித்தார்கள். சொல்லக்கூடிய அந்த வேதனை வரட்டும் என அவர்கள் சவால் விட்டார்கள். இறுதியில் இறைவனுடைய வேதனை வந்தது, அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். இந்த இந்த நபி மாத்திரமும் நபியை நம்பியவர்கள் மாத்திரமும் காப்பாற்றப்பட்டார்கள் அந்த செய்தி. மூன்றாவதாக சமூது கூட்டத்தாருக்கு சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற அந்த செய்தியும், சாலே அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய தாவா பணியை முன்வைத்ததை குறித்தும் அவற்றுக்கு மக்களிடமிருந்த அந்த எதிர்ப்பை குறித்தும் அல்லாஹ் பேசுகிறான். இறுதியில் யாரெல்லாம் அந்த சாலே அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த அந்த ஒட்டகத்தை அறுத்தார்களோ, அல்லாவிடமிருந்து அத்தாட்சியாக வந்த அந்த ஒட்டகத்தை அறுத்தார்களோ, அவர்கள் மீது ரஜ்ஃபத்தின் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அவர்களெல்லாம் தலைக்குப்புற சாய்ந்து கிடப்பவர்களாக அழிக்கப்பட்டார்கள் என்ற அந்த காட்சியை பேசுகிறது. நான்காவதாக அல்லாஹ் லூத் அலைஹிஸ்ஸலாமை குறித்து ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்ட அந்த மக்களுக்கு எதிராக அவர் செய்த அந்த தொடர் பிரச்சாரங்களை குறித்து இந்த பகுதிகள் பேசி, அந்த அதற்கு இசைவு தெரிவிக்காதவர்கள் எல்லாம் அல்லாவின் புறத்திலிருந்து கல் மழை பெய்து அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் அந்த காட்சியை பதிவு செய்கிறது. இறுதியாக மதியான் ஊருக்கு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் நீதமாக பிஸ்னஸ் செய்யணும், நியாயமாக பிஸ்னஸ் செய்யணும், அளவீடுகளில் மோசம் செய்யக்கூடாது அந்த கருத்தை பதிவு செய்ததை பேசி பேசி அதற்கு அந்த மக்கள் தெரிவித்த எதிர்ப்பை குறித்தும் இவருக்கு வந்த எச்சரிக்கை செய்திகளை குறித்தும் பேசி இந்த அளவில் சூரேல் ஜுசு எட்டு நிறைவு பெறுகிறது. இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளை பகுதியில் இன்ஷா அல்லாஹ் காணவிருக்கிறோம். வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.